ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, அவருக்கு சின்னதாக ஒரு டவுட் வருது. ஏன்னா இவங்க ஏன் நம்மளவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னதான் ஒரு ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் இந்த டூருக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அவங்க ஃப்ரெண்டு, மற்றபடி அவங்களுக்கு இவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. சரி அதை விடுங்க, அது எப்படியாச்சும் இருந்துட்டு போகுது. ஆனால் இவங்க பண்ணுற எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா வெண்பாவை அடிக்கடி தனியாக தனியாக கூப்பிட்டு போயிடுறாங்க, என்னன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் வெண்பா கிட்ட ஏதோ பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் ஃபோனில் ஏதோ பேசுகிறாங்க. என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களால கண்டே பிடிக்க முடியல. அந்த அளவுக்கு அவங்க பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வெண்பாவை வந்து கடத்துறதுக்காக என்ன பண்ணாங்களோ தெரியல. ஆனால் வெண்பாவோட சவுண்டை வச்சு ஒருத்தர் ஃபோனில் வந்து கூப்பிட்டு போயிருக்காரு. ஃபோனில் ரெக்கார்ட் பண்ண அந்த வாய்ஸை வச்சு எதுக்காக என்னன்னு தெரியாத முழிச்சிட்டு இருந்த நம்ம விஜய்க்கு ஒரு பெரிய அதிர்ச்சி, பேரதிர்ச்சின்னே சொல்லலாம். அப்படி என்ன பேரதிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ருத்ரனும் அந்த நர்மதாவும் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் இருந்துக்கிட்டு நம்ம வெண்பாவை தனியாக கூப்பிட்டு போய் வெண்பாவுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வெண்பா வந்துக்கிட்டு இல்லை எங்கள் அப்பா அம்மா வந்து காரில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்ல, நாங்களும் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டு தானே, நாங்கள் கொடுத்தா சாப்பிட மாட்டியா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நம்ம வெண்பா வந்துக்கிட்டு இல்லை சாப்பிடுவேன் இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன குட்டிமா அப்படியெல்லாம் இழுக்கிற அப்படின்னா நீ எங்களை வந்து நம்பலை, எங்களை வந்து உனக்கு பிடிக்கல அதுதானே அர்த்தம், அதனால தான் நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொன்னால், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாக்லேட்டை வாங்கி சாப்பிட்றா நம்ம வெண்பா குட்டி. அதை சாப்பிட்டு கொஞ்சம் நேரத்துலேயே என்னன்னு தெரியல மயங்கி விழுந்துடுறா. அதுக்கப்புறம் என்ன, அந்த இடத்துல மயங்கி விழுந்துடுறா நம்ம வெண்பா குட்டி. அதனால் வெண்பாவை கடத்திட்டு போயிடுறாங்க. இருந்தாலும் அந்த நர்மதாவுக்கு கொஞ்சம் கூட மனசு வந்து இதுவே கேட்கவே இல்லை. அவங்களுக்கு மனசு உறுத்திக்கிட்டே தான் இருக்குது. இந்த தப்பை நம்ம செய்யவே கூடாது, ஏன்னா இந்த சின்ன குருவி கூட்டை கழிச்சு நம்ம என்ன வந்து லாபம் கண்டு போகிறோம், எத்தனையோ தப்பு பண்ணியிருக்கோம், அதுக்கான பிராயச்சித்தத்தை நம்ம அனுபவிச்சதில்லை. ஏன்னா அவங்க தப்பானவங்க, அதனால் அவங்களுக்கு நம்ம பண்ண எதுவும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவங்க நல்லவங்க, இவங்க என்னோட உயிரவே காப்பாற்றிருக்காங்க அப்படின்ற சூழ்நிலையில நம்ம இவங்களுக்கு உதவி பண்ணுறது தான் நல்லது. அதை விட்டுட்டு இவங்களுக்கு துரோகம் பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு நினச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் என்ன பண்ணுறது, விதி விதின்றதை யாராலையும் மாற்ற முடியாது. இவங்க சின்னதாக தப்பு பண்ணணும்னு நினச்சாங்களோ பெரிய தப்பு பண்ணணும்னு நினச்சாங்களோ, ஆனால் திருந்தி வாழணும்னு நினைக்கிறப்ப எந்த ஒரு இதுவுமே அவங்களுக்கு க்ளூ கிடைக்கல. அதனால் வெண்பாவை கடத்திட்டு போயிடுறாங்க. ஆனால் வெண்பாவை கடத்திட்டு போகிறது இந்த நர்மதாவுக்கு பிடிக்கல தான். ஆனாலும் என்ன பண்ணுறது, அவங்களால வேறு எதுவும் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. அதனால் அந்த ருத்ரன் பேச்சை கேட்டுக்கிட்டு கடத்திட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வெண்பாவை கொண்டு போய் நிஷா கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க பேமெண்ட்டை வாங்கிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுறாங்க.
இப்போ தான் நிஷாவுக்கு நிம்மதியாக இருக்குது. அதுக்கப்புறம் வெண்பாவை காணமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் சரி மல்லியும் சரி இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த பக்கம் தேடியும் நம்ம வெண்பா குட்டியை காணலை, எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் தேடுறாங்க. ஆனால் எங்கேயுமே நம்ம வெண்பா குட்டி இல்லை. ஐயையோ என்ன ஆச்சு தெரியலையே, எங்கே போயிருப்பா இந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த க்ளூவும் கிடைக்கல. அதுதாங்க உண்மை. ஆனாலும் அவங்க வீட்டில் அதுக்கப்புறம் அவங்க ஆஃபீஸ் அந்த இது சிசிடிவி ரூமில் போய் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த சிசிடிவி கேமராவை பார்க்குறாங்க. அதில் தான் எல்லாமே தெரிய வருது. இந்திர ருத்ரனும் அந்த நர்மதாவும் சேர்ந்து அடிக்கடி வெண்பா குட்டியை தனியாக கூப்பிட்டு போய் பேசியிருக்காங்க. வெண்பாவை கடத்துறதுக்கு என்னென்ன பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு எல்லாமே அதில் தெரிய வருது. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு சாக்லேட்டை கொடுத்து பார்க்கில் உட்காந்துட்டு அந்த சாக்லேட்டில் மயக்க மருந்தை கலந்து வச்சு அது மூலியமாக தான் வெண்பா குட்டியை கடத்திட்டு போயிருக்காங்கன்ற எல்லா டீட்டெயில்ஸும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அடி பாவிங்களா, உங்களை போய் நல்லவங்கன்னு நினச்சோமே, ஏதோ ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு நமக்கு உதவி பண்ணுறாங்க, நம்மளும் அந்த இடத்துல எவ்வளோ நேரம் ஊமை கொட்டா மாதிரியே உட்காந்துக்க முடியும், அதனால் இவங்களை ஒரு சின்ன ஃப்ரெண்ட்ஸாக நினச்சா இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, இவங்கெல்லாம் விளங்குவாங்களா, நாசமாக போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தில் இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் ஒரு ஃபோன் கால் வருது. யாருடைய ஃபோன் கால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, இந்த நிஷா தான். நிஷா ஃபோன் பண்ணி, என்ன மாமா சௌக்கியமாக இருக்கீங்களா, என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு என்ன வேணும் சொல்லி தொலை, எதுக்காக இப்போ ஃபோனை பண்ணி நச நசன்னு இருக்க அப்படின்னு. இல்லை நீங்கள் வெண்பாவை காணான்னு தேடிட்டு இருக்கீங்க போல், அதனால தான் எனக்கு ஒரு சின்ன க்ளூ தெரியும், அதை உங்களுக்கு சொல்லலான்னு சொல்லேன் அப்படின்னு சொல்ல, என்னது வெண்பாவை பற்றி உனக்கு தெரியுமா, என்ன சொல்கிற, வெண்பா எங்கே இருக்கா, சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலில் விழாத குறைய கெஞ்சிட்டு இருக்கேன். அதுவா நீங்கள் நான் இருக்கிற இடத்துக்கு வாங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஃபோனை கட் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காரு நம்ம விஜய். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.